வேலும் மயிலும் சேவலும் துணை. இலஞ்சி திருப்புகழ். சுரும்பணி கொண்டல் நெடுங்குழல் கண்டு துரந்தெறிகின்ற விழிவேலால் சுழன்று சுழன்று துவண்டு துவண்டு சுருண்டு மயங்கி மடவார்தோள். சுரும்பணி கொண்டல் நெடுங்குழல் கண்டு துரந்தெறிகின்ற விழிவேலால் சுழன்று சுழன்று துவண்டு துவண்டு சுருண்டு மயங்கி மடவார்தோள். விரும்பி வரம்பு கடந்து நடந்து மெலிந்து தளர்ந்து மடியாதே விளங்கு கடம்பு விளைந்தனி தண்டை விதங்கொள் சதங்கை அடிதாராய். விரும்பி வரம்பு கடந்து நடந்து மெலிந்து தளர்ந்து மடியாதே விளங்கு கடம்பு விளைந்தனி தண்டை விதங்கொள் சதங்கை அடிதாராய். விதங்கொள் சதங்கை அடிதாராய். பொருந்தலமைந்து சிதம்பர நின்ற பொலங்கிரி ஒன்றை எறிவோனே புகழ்ந்து புகழ்ந்து வணங்கு குணங்கொள் புரந்தரன் வஞ்சி மணவாளா. பொருந்தலமைந்து சிதம்பர நின்ற பொலங்கிரி ஒன்றை எறிவோனே புகழ்ந்து மகிழ்ந்து வணங்கு குணங்கொள் புரந்தரன் வஞ்சி மணவாளா. இரும்புண மங்கை பெரும்புளகஞ்சை குறும்பை மணந்த மணிமார்பா இலஞ்சியில் வந்த இலஞ்சியமென்று இலஞ்சியமர்ந்த பெருமாளே. இரும்புண மங்கை பெரும்புளகஞ்சை குறும்பை மணந்த மணிமார்பா இலஞ்சியில் வந்த இலஞ்சியமென்று இலஞ்சியமர்ந்த பெருமாளே. இலஞ்சியமர்ந்த பெருமாளே. பெருமாளே.